மகர ராசிக்குண்டான விவரங்கள் என்ன, பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். உழைப்பை குறிகாட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள், அதாவது ஒரு விடாமுயற்சி, எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொதுவாகவே யாரையும் எதிர்பார்க்காமல் கடுமையான ஒரு உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதற்கு தயார் அப்படிங்கிற மாதிரி இந்த மகர ராசி நபர்களை சொல்லிவிடலாம். இவரெல்லாம் இந்த விஷயத்துக்கு தகுதியானவரா, இவரெல்லாம் இந்த ஒரு உயரத்துக்கு இந்த ஒரு உச்சத்துக்கு விஷயம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பல போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து பிறகு அந்த தொழில் துறையிலிருந்து நாம் நீங்கி விடலாமா ஓடி விடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போன பிறகுதான் பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். சுயமரியாதை இவர்களிடம் அதிகம் இருக்கும். யாரிடமும் எந்த நேரத்திலும் நாம் கையேந்த கூடாது. யாராவது நம்மை கவனக்குறைவாக நடத்தினால் அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே அந்த இடத்திலிருந்து இவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். இந்த மகர ராசி சகோதரிகள் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா இவங்க கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் கூட இவர்களிடம் ஏதாவது ஒரு காரியத்தை சாதித்து கொண்டு, அது ஒரு சின்ன கடனாக இருக்கலாம், இல்லை இவங்க பூர்வீகத்துக்கு உண்டான இடம் பூமி சம்பந்தப்பட்ட, இல்லை ப்ரிஷியஸ் ஜுவல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். நிறைய விஷயத்தை இவர்களிடம் சாதித்து கொண்டு பிறகு இவர்களை தூக்கி போட்டு விடுகிறார்கள், இல்லைன்னா இவர்களை அவாய்டு செய்கிறார்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம்.
இந்த பதிவில் காலபுருஷ ராசிக்கு 10வது ராசி என்று சொல்லப்படக்கூடிய மகர ராசிக்குண்டான விவரங்கள் என்ன, பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். அதாவது கர்மம் என்று சொல்லக்கூடிய செயலை குறிகாட்டக்கூடியதுதான் இந்த சாட்டர்ன் என்ற கிரகம். அதனால்தான் இந்த சாட்டர்னை கர்ம காரகன் என்று அழைக்கப்படுவது உண்டு. காலபுருஷனுக்கே 10வது ராசியாக வருவதுதான் இந்த மகர ராசி. உழைப்பை குறிகாட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள், அதாவது ஒரு விடாமுயற்சி, எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொதுவாகவே யாரையும் எதிர்பார்க்காமல் கடுமையான ஒரு உடல் உழைப்பை வெளிப்படுத்துவதற்கு தயார் அப்படிங்கிற மாதிரி இந்த மகர ராசி நபர்களை சொல்லிவிடலாம். மேலும் இந்த ராசியாதிபதி சாட்டர்ன் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி எல்லாம் போனோம் ஜெயித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இவரெல்லாம் இந்த விஷயத்துக்கு தகுதியானவரா, இவரெல்லாம் இந்த ஒரு உயரத்துக்கு இந்த ஒரு உச்சத்துக்கு விஷயம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பல போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து பிறகு அந்த தொழில் துறையிலிருந்து நாம் நீங்கி விடலாமா ஓடி விடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போன பிறகுதான் பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ராசி என்பது ஒரு நிலராசி. அதாவது இந்த நிலம் என்பது என்னன்னா பூமியை குறிகாட்டக்கூடியது. அப்போ அதிகம் பாரம் சுமக்கக்கூடிய நபர்கள். இப்போ அந்த நிலத்துல நம்ம எந்த அளவுக்கு போட்டு அடித்தாலும், அந்த நிலத்தை தோண்டினாலும், அந்த நிலத்தின் மேல் பெரிய பெரிய இயந்திரங்களை வைத்து எப்படி அமைக்கினாலும் ஒரு பூமி என்பது தாங்கி கொண்டிருக்கிறதோ, அதை போலும் இவர்களும் அதிகம் மற்றவர்களால் பொதுவாகவே பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ இவங்க இந்த ராசிக்குள்ளர ஒரு சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்கிறது, ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரமும் இருக்கிறது. பொதுவாகவே இவர்களுக்கு டக்குன்னு கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை இவர்கள் வெளியில் காண்பிக்காமல் நாம் நிதானமாக இருந்தால்தான் அந்த காரியத்தை சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தங்களுடைய இலக்கை அடைவதற்கு விடாமல் முயற்சித்து கொண்டே இருப்பார்கள். பொதுவாகவே இவர்களை கொஞ்சம் தனிமையில் நாம் பார்க்கலாம். தனிமையில் உட்கார்ந்து எதையாவது யோசித்து கொண்டே இருப்பது, சிந்தித்து கொண்டே இருப்பது, எப்படியாவது நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய அந்த தொழில் அட்மாஸ்பியரில் ஒரு அங்கீகாரம் நாம் அடைய வேண்டும், ஒரு உயர்நிலை நாம் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சி என்பது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மகர ராசி ஆண்களை நாம் எடுத்து பார்த்தால் பொதுவாகவே ரொம்பவும் பொறுப்புடன் இவர்கள் இருப்பார்கள். ஓய்வில்லாமல் உழைப்பதற்கு தயாரானவர்கள். மேலும் இதுல இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு வேலையை பொதுவாகவே இவர்கள் தொடங்கி விட்டார்கள் அப்படின்னா அதனை முடிக்கும் வரை இவர்கள் ஓய மாட்டார்கள். ரொம்பவும் டிசிப்ளினா, நேர்மையா, தேவையில்லாமல் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இவர்களுடைய வித்தை என்ன, இவர்களுடைய அந்த டேலண்ட் என்ன என்பதை வார்த்தைகளில் காமிக்காமல் செயல்களில் காமிக்கக்கூடிய நபர்கள். பொருளாதாரம், அந்த பணத்தின் மதிப்பை நன்கு அறிந்தவர்கள். ஏன் அப்படின்னா இந்த ராசியில்தான் தனகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஜூபிட்டர் என்ற கிரகம் நீசம் அடைகிறது. அப்போ அந்த பணத்தின் பற்றாக்குறையினால் என்னென்ன வறுமை, என்னென்ன கஷ்டம், என்னென்ன அந்த உணவிற்கு, அந்த உணவு கிடைப்பதற்கு எவ்வளவு கஷ்டம், நல்ல ஒரு உடை, இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி அத்தியாவசிய விஷயங்கள் கூட நமக்கு எவ்வளவு கஷ்டம் என்று அந்த கஷ்டத்தை நன்றாக உணர்ந்தவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மேலும் இதையும் தவிர இவர்கள் ராசியில் செவ்வாய் என்ற கிரகம் உச்சமடைகிறது. இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக செலவு செய்யக்கூடிய நபர்கள், குறிப்பா அந்த ரெண்டாவது குழந்தையுடைய லைஃபை செட்டில் செய்ய வேண்டும் என்பதற்காக நிறைய பிரச்சனைகளையும் நிறைய துன்பங்களையும் துயரங்களையும் நிறைய சில தோல்விகளையும் அவமானத்தையும் கூட தங்கள் மேல் சுமப்பதற்கு தயாராக இருப்பார்கள். என்ன இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட்னு எடுத்து பார்த்தோம்னா, சில நேரத்தில் இவர்களிடம் கொஞ்சம் அந்த அளவுக்கு அதிகமான ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கும். மேலும் மற்றவர்களை எளிதில் நம்ப மாட்டார்கள். இந்த சாட்டான் என்கிற கிரகமே கஞ்சத்தனத்தை குறிகாட்டுகிறது. அதனால சில இடங்கள்ல சில முக்கியமான விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய இடத்தில் இவர்கள் செலவு செய்வதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, இவங்க ராசியாதிபதி சனி எங்க உச்சம் அடைகிறாரோ அங்க சூரியன் நீசம் அடைகிறார். இவர்களுடைய ராசியாதிபதி எங்க நீசம் அடைகிறதோ அங்கு சூரியன் என்ற கிரகம் உச்சமடைகிறார். மேலும் பொதுவாகவே இந்த மகர ராசி ஆண்கள் கேளிக்கை, ஆட்டம் பாட்டம், எக்ஸ்ட்ராவெஜன்ஸா, அது சின்ன வயசா இருந்தால் இந்த கேர்ள் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி சில தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இதற்கெல்லாம் பொதுவாகவே இவர்கள் அதிகம் செலவு செய்து இந்த கேளிக்கைகள், உல்லாசம், லக்ஸரி போன்ற விஷயங்களில் அடிக்ட் ஆகி ஒரு பெரிய கஷ்டத்தை, ஒரு நஷ்டத்தை அடைந்து அதனால் ஒரு கடன் சுமையையும் அடைந்து அதன் பிறகுதான் இவர்கள் அதிலிருந்து வெளிவருகிறார்கள். இது நிறைய மகர ராசி ஆண்களுக்கு பொதுவாகவே பொருந்தும். இவர்களையெல்லாம் நாம் இந்த கலைத்துறையில் அதிகம் காண முடியும். இந்த கலைத்துறைக்குண்டான பிரதான கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் காதல், காமம் இதையும் குறிகாட்டக்கூடிய கிரகம். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் அடைகிறது. வெற்றி ஸ்தானத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் உச்சம். அந்த மூன்றாம் இடம் என்பது கால புருஷனுக்கு 12ஆம் இடமாக வருகிறது. இப்ப மகர ராசி பெண்களை நாம் எடுத்துக்கொள்வோம். பொதுவாகவே மிகுந்த மன வலிமை கொண்டவர்களாக, நல்ல நிர்வாகத்திறன், நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி, இதெல்லாம் நாம் மகர ராசி பெண்களிடம் காண முடியும். குடும்ப பொறுப்பு அதிகம் சுமக்கக்கூடிய நபர்கள், அதாவது கணவன், குழந்தை இவர்களுடைய எதிர்காலத்துக்காக ரொம்பவும் மெனக்கிடக்கூடிய நபர்கள், அயராமல் ஓயாமல் உழைக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். இவங்கள்ட்ட ஒரு பொதுவாகவே ஒரு நல்ல மெச்சூரிட்டி அப்படிங்கிறது காணப்படும். மேலும் கஷ்டமான காரியங்களை கூட இவர்கள் வெகு எளிதாக சாதித்து விடுவார்கள். இதெல்லாம் இவர்கள்ட்ட ஒரு பெரிய பிளஸ். சுயமரியாதை இவர்களிடம் அதிகம் இருக்கும். யாரிடமும் எந்த நேரத்திலும் நாம் கையேந்த கூடாது. யாராவது நம்மை கவனக்குறைவாக நடத்தினால் அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே அந்த இடத்திலிருந்து இவர்கள் வெளியே சென்று விடுவார்கள். இதையும் தவிர இவர்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய்ங்கிறது ராசியில் உச்சம். இவங்களுடைய களத்திரஸ்தானத்தில் இந்த செவ்வாய் என்கிற கிரகம் நீசம். இவங்களுடைய களத்திரஸ்தானத்தில் இவர்களுடைய விரையாதிபதி குரு உச்சம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, புத்திர காரகன் குரு ராசியில் நீசம். அந்த குழந்தைங்களை செட்டில் பண்ணணுங்கிறதுக்காக படாத பாடுபடுவது, அந்த குழந்தைகளுடைய ஒரு லைஃப்பை செட்டில் பண்ண இவர்கள் முயற்சிக்க முயற்சிக்க நிறைய மகர ராசி சகோதரிகளுக்கு கணவனுடைய சப்போர்ட்டுங்கிறது பெரிதாக இல்லை, சின்னதாக கூட கிடைப்பதில்லை. இதன் மாறாக இந்த ராசியில் செவ்வாய் உச்சம்ங்கிறதுனால கணவன் மற்றும் கணவன் வீடு சேர்ந்த நபர்கள், அதாவது இந்த இன்லாஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் டென்ஷனை சுமப்பதற்கு இந்த மகர ராசி சகோதரிகள் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா இவங்க கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் கூட இவர்களிடம் ஏதாவது ஒரு காரியத்தை சாதித்து கொண்டு, அது ஒரு சின்ன கடனாக இருக்கலாம், இல்லை இவங்க பூர்வீகத்துக்கு உண்டான இடம் பூமி சம்பந்தப்பட்ட, இல்லை ப்ரிஷியஸ் ஜுவல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். நிறைய விஷயத்தை இவர்களிடம் சாதித்து கொண்டு பிறகு இவர்களை தூக்கி போட்டு விடுகிறார்கள், இல்லைன்னா இவர்களை அவாய்டு செய்கிறார்கள். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீ உங்க வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ற அப்படின்னு கணவன் வீட்டில் பிரச்சனை வருகிறது. நீ கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பிறந்த வீட்டை கொஞ்சம் கூட திரும்பி கூட பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பிறந்த வீட்டிலிருந்து இவர்களுக்கு பிரச்சனை வருகிறது. ஸோ இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவது அப்படிங்கிறது உண்மையிலேயே சொன்னோம்னா இந்த மகர ராசி சகோதரிகளுக்கு ஒரு குதிரை கொம்பு அப்படிங்கிற மாதிரி தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் இவங்களுக்கு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா இவர்களுடைய உழைப்பு, யாரையும் எங்கும் எப்பொழுதும் எதற்கும் நம்பாமல் எதிர்பார்க்காமல், பொதுவாக மகர ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, களத்தில் இறங்கி அவர்களாகவே கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தினால் அந்த வெற்றி அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கிடைத்த வெற்றியை இவர்கள் தக்க வைத்து கொள்ளணும். அதில்தான் இவர்களுடைய பிரதானமான விஷயம் இருக்கிறது. அதற்கு சனிக்கிழமைகளில் பொதுவாக ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு வழிபாடு இவர்களுக்கு ஒரு நல்ல நன்மதிப்பை, ஒரு கௌரவத்தை, இந்த தடையெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆஞ்சநேயர், நரசிம்மர் இந்த மாதிரி ஏதாவது தெரிந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது, சனிக்கிழமைகளில் பொதுவாகவே சைவ உணவு எடுத்துக்கொள்வது, முடிந்தவரை இந்த பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், இறைவனின் குழந்தைகள், வயதில் மூத்த நபர்கள், அதையும் தவிர இந்த துப்புரவு தொழிலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இவர்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ இந்த கோயில்களுக்கெல்லாம் கால்நடையாக போகக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஏதாவது இந்த சின்ன சின்ன உணவு, வாட்டர் பாட்டில் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். சனிக்கிழமைகளில் காகத்துக்கு முதல்ல அந்த உணவை வைத்து கொண்டு பிறகு அந்த உணவை எடுத்துக்கொள்வது இந்த பித்ரு தோஷத்துக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதையும் தவிர blue sapphire, green emerald, diamond இந்த மூன்று ரத்தினங்களுமே இவர்களுக்கு நன்றாக பொருந்தும். இந்த ரத்தினங்களில் எந்த ரத்தினம் இவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை நாம் கரெக்டாக ஸ்க்ரூட்டினி செய்து அதற்குண்டான அந்த ரத்தினத்தை அணிந்து கொள்ளும் பொழுது நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் பெற முடியும். இவர்களுக்கு உண்டான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா number 5 and 6. These numbers are most lucky and most beneficial. இப்போ மகர ராசிக்கு பொதுவாகவே அட்வைஸ் சொல்றதுங்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. இருந்தாலும் மகர ராசிக்கு ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லாம ஒரு சஜஷனா எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னா, பொதுவாக அந்த ராசியாதிபதி லக்னாதிபதி சேட்டானாக வரும் பொழுது சில முக்கியமான விஷயங்கள்ல கொஞ்சம் நாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், அதுவாகவே வரும்போது வரட்டும், இதுக்காக நம்ம ஏன் மெனக்கிடணும், ஏன் அவசரப்படணும், ஏன் ஸ்பீடாகணும், ஏன் டென்ஷன் ஆகணும், ரொம்பெல்லாம் யோசிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேகமாக, கொஞ்சம் நல்ல ஸ்மார்ட்டாக, ஸ்பீடாக, கடுமையான ஒரு உடல் உழைப்பை, அதாவது அது ஒரு ஒயிட் காலர் ஜாபாக இருந்தாலும் கடுமையான ஒரு உழைப்பை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது அப்போ அந்த சாட்டான் என்ற கிரகத்திற்கு உங்கள் மேல் பிரீத்தி, அதாவது உங்களை ரொம்ப பிடித்து விடும் அப்படிங்கிறது தான் அதற்குண்டான அர்த்தம். அப்போ உங்களுக்கு அந்த குரோத்து, வர வேண்டிய நல்ல விஷயங்கள், அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாமே மளமள மளவென்று வந்துவிடும். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பக்குவப்படுத்தி கொண்டால் போரும், கண்டிப்பாக ஒரு நிகரற்ற வெற்றியை பெற முடியும். வாழ்த்துக்கள். இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.